Om bakthi சேனலின் அன்பான வணக்கங்கள். சிவராத்திரியும் ராசியும் அபிஷேகமும். மேஷராசி. மகா சிவராத்திரி தினத்தில் வெல்லம் கலந்த நீரை சிவனுக்கு அபிஷேகம் செய்து படைத்து சிவபஞ்சாட்சர மந்திரத்தை சொல்ல வேண்டும். இதனால் நாம் நினைத்தது நடக்கும் என்பது ஐதீகம். ரிஷபராசி. ரிஷபராசியினர் தயிரை கொண்டு சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்ய வீட்டில் இருக்கும் பொருளாதார பிரச்சனைகளிலிருந்து விடுபடலாம். மிதுன ராசி. மிதுன ராசியினர் சிவலிங்கத்திற்கு கரும்புச்சாறு கொண்டு அபிஷேகம் செய்ய உங்கள் மனதில் இருக்கும் பல்வேறு ஆசைகள் நிறைவேறும். கடகராசி. கடகராசியினர் சர்க்கரை கலந்த பால் கொண்டு அபிஷேகம் செய்யவும். பின்னர் மந்தாரை பூவால் அலங்காரம் செய்ய நினைத்தது விரைவில் நடக்கும். சிம்மராசி. சிம்மராசியினர் சிவப்பு சந்தனம் கலந்த பால் கொண்டு சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்ய உங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டாகும். கன்னிராசி. கன்னிராசியினர் பால் மற்றும் நீரால் அபிஷேகம் செய்யவும். இதனால் உங்களின் ஆரோக்கியம் மேம்படும். துலாம் ராசி. துலாம் ராசியினர் பசும்பாலால் அபிஷேகம் செய்ய செல்வ செழிப்பு கிடைக்கப் பெறுவீர்கள். விருச்சிக ராசி. விருச்சிக ராசியினர் தேன் அல்லது சர்க்கரை கலந்த நீரை கொண்டு சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்தல் நல்லது. தனுசு ராசி. தனுசு ராசியினர் குங்குமப்பூ கலந்த பாலால் அபிஷேகம் செய்ய சிவபஞ்சாட்சர மந்திரத்தை படித்தல் வேண்டும். இதனால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் இன்னல்கள் நீங்கும். மகர ராசி. மகர ராசியினர் மகா சிவராத்திரி தினத்தில் நல்லெண்ணெய் கொண்டு சிவனுக்கு அபிஷேகம் செய்து வில்வ பழத்தை படைத்தல் வேண்டும். இதனால் வாழ்வில் எதிலும் வெற்றி கிடைக்கும். கும்பராசி. கும்பராசியினர் இளநீர் அல்லது கடுகு எண்ணெயால் சிவனுக்கு அபிஷேகம் செய்ய உங்களுக்கு நிதி வருவாயில் முன்னேற்றமும் லாபமும் கிடைக்கும். மீனராசி. மீனராசியினர் குங்குமப்பூ கலந்த பாலால் மகா சிவராத்திரி அன்று சிவனுக்கு அபிஷேகம் செய்ய வீட்டில் செல்வம் பெருகும் என்பது ஐதீகம். சிவாய நமக.